முல்லைப்பெரியாறு அணையின் பாதுகாப்பு பற்றிய ஆய்வு நடத்த உச்சநீதிமன்றத்தால் அமைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு குழு ஆணையிட்டுள்ளதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அணையை வலுப்படுத்தி அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பு இன்னும் செயல்படுத்தப்படாத நிலையில் பாதுகாப்பு ஆய்வு நடத்துவது தமிழகத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டெல்லியில் நேற்று நடைபெற்ற முல்லைப்பெரியாறு அணையின் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் கேரள அரசின் கோரிக்கையை ஏற்று முல்லைப்பெரியாறு அணை பாதுகாப்பாக உள்ளதா என்பது குறித்து வல்லுநர் குழு அமைத்து ஆய்வு நடத்த ஆணையிடப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். கண்காணிப்பு குழு அடுத்த 2 மாதங்களில் மீண்டும் கூடி வல்லுநர் குழு உறுப்பினர்களை முடிவு செய்யும் என்றும், அடுத்த ஓராண்டுக்குள் ஆய்வை முடித்து அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் கண்காணிப்பு குழு ஆணையிட்டுள்ளது. முல்லைப்பெரியாறு அணையின் பாதுகாப்பு குறித்து ஆய்வு செய்வதற்காக கேரள அரசால் வலியுறுத்தப்பட்டு கண்காணிப்பு குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட காரணங்கள் அநீதியானவை. அணை பாதுகாப்பு சட்டத்தின் கூறுகளையும் முல்லைப்பெரியாறு அணையில் பாதுகாப்பு ஆய்வு நடத்தப்பட்டு 13 ஆண்டுகள் ஆகிவிட்டது என்பதையும் கருத்தில் கொண்ட கண்காணிப்பு குழு அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த வேண்டும் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை கருத்தில் கொள்ளாதது கண்டிக்கத்தக்கது. முல்லைப்பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை உயர்த்துவது குறித்த வழக்கில் கடந்த 2006ஆம் ஆண்டிலும் அதன்பின் 2014ஆம் ஆண்டிலும் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் அணையின் நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்திக் கொள்ளலாம் என்றும், பேபி அணையை வலுப்படுத்தும் பணிகள் நிறைவடைந்த பிறகு அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்தலாம் என்றும் ஆணையிட்டிருந்தது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு செயல்படுத்தப்படுவதை கண்காணிப்பதுதான் கண்காணிப்பு குழுவின் பணியாகும். ஆனால் அமைக்கப்பட்ட நோக்கத்திற்கு எதிராக கண்காணிப்பு குழு செயல்பட்டு வருகிறது. முல்லைப்பெரியாறு அணையின் அங்கமான பேபி அணையை வலுப்படுத்த பல ஆண்டுகளாக தமிழக அரசு முயன்று வருகிறது. ஆனால் அதற்கு கேரள அரசு தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருகிறது. பேபி அணையை வலுப்படுத்த அங்குள்ள 15 மரங்கள் வெட்டப்பட வேண்டும். அந்த மரங்களை வெட்ட அனுமதிக்கும்படி கேரள அரசுக்கு கண்காணிப்பு குழு ஆணையிட்டும் கூட அதை கேரளம் மதிக்கவில்லை. ஆனால் கேரள அரசு விடுத்த கோரிக்கையை ஏற்று அணையில் பாதுகாப்பு ஆய்வு மேற்கொள்ள குழு ஆணையிடுகிறது என்றால் கண்காணிப்பு குழுவின் நம்பகத்தன்மையை சந்தேகிக்க வேண்டியுள்ளது. அணை பாதுகாப்பு சட்டத்திற்கு முன்பே பிறப்பிக்கப்பட்ட உச்சநீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தாமல் அணை பாதுகாப்பு சட்டத்தை செயல்படுத்த கேரள அரசு துடிப்பதும் அதற்கு கண்காணிப்பு குழு துணை நிற்பதும் முல்லைப்பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்தும் பணிகளை மேலும் தாமதமாக்கும் என்பதால் தான் இதை பாமக எதிர்க்கிறது.
முல்லைப்பெரியாறு அணையின் பாதுகாப்பு குறித்த ஆய்வை ஓராண்டுக்குள் முடிக்க வேண்டும் என்று கண்காணிப்பு குழு ஆணையிட்டிருந்தாலும் அது முடிவடைய 2 ஆண்டுகள் ஆகலாம். அதுவரை பேபி அணையை வலுப்படுத்தும் பணிகளை மேற்கொள்ள முடியாது. அறிவியல் பூர்வ ஆய்வு முடிந்த பிறகு அணையை வலுப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டால் கூட அதன் பிறகு அணை 152 அடி நீர்மட்டத்தை தாங்குமா என்பதை உறுதி செய்ய மீண்டும் ஒருமுறை பாதுகாப்பு ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். அதன் பிறகுதான் அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த முடியும். இதற்கு குறைந்தது 10 ஆண்டுகளாவது ஆகிவிடும். முல்லைப்பெரியாறு அணை சிக்கல் அவ்வளவு காலம் நீடிக்கக்கூடாது. மாறாக பேபி அணையை வலுப்படுத்த தடையாக இருக்கும் 15 மரங்களை வெட்ட அனுமதிக்கப்பட்டால் ஓராண்டிற்குள் அணையை வலுப்படுத்தும் பணிகளை தமிழக அரசு முடித்துவிடும். அதன் பிறகு பாதுகாப்பு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டால் அணை வலிமையாக உள்ளதா, அதன் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்தலாமா என்ற இரு வினாக்களுக்கும் விடை கிடைத்துவிடும். அதன் மூலம் முல்லைப்பெரியாறு அணை தொடர்பான அனைத்து சிக்கல்களும் நிரந்தரமாக தீர்ந்துவிடும். எனவே தமிழக அரசு உடனடியாக உச்சநீதிமன்றத்தை அணுகி கண்காணிப்பு குழுவின் ஆணைக்கு தடைபெற வேண்டும். மரங்களை வெட்டி பேபி அணையை வலுப்படுத்திய பிறகு முல்லைப்பெரியாறு அணையின் பாதுகாப்பு ஆய்வை மேற்கொள்ளலாம் என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றத்திடமிருந்து பெற வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.